வாடகைக்கு எடுத்து இயக்கிற மாதிரியான ஒரு சூழல் என்பது ஆமாம்.
கேட்க முடியல அவங்களால.
அப்போது இன்னைக்கு அந்த ஆந்திர மாநிலத்தில் நடந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு முன்னுதாரணம். நீங்கள் அரசு ஊழியர் ஆக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் இந்த போக்குவரத்து கழகங்களை எப்படி நடத்தணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறத நீ சொல்றதுக்கான உனக்கு அதுக்கான எந்த இதுவும் கிடையாது.
நீ போயிட்ட அப்படின்ட்டான்.
நீ சொல்ல முடியாது. ஒரு ஒர்க்கராகவோ ஒரு தொழிற்சங்கமாகவோ உனக்குரிய வேலை பாதுகாப்பு, உனக்குரிய சம்பளம், உனக்கு பணி பாதுகாப்பு இருக்கா, அதை மட்டும் நீ கேளு.
துறையில் ஈடுபடாதன்ட்டான்.
மற்ற விஷயங்கள் எதையும் கேட்காத, மற்ற விஷயங்கள் எதையும் கேட்க முடியாது. அப்போ ஆந்திராவில் கிடைச்ச அனுபவம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நேரடியான அனுபவம். அரசு ஊழியராக மாற்றினதுக்கு பின்னால் அந்த துறை இன்னைக்கு படிப்படியாக சாதாரண கிராமங்களுக்கு போயிட்டு இருந்தப்ப இருந்து சேவை இல்லை, சேவை இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. மற்ற பணி பாதுகாப்பு இல்லை. டிரைவர் ஆக்சிடெண்ட் ஆன உடனே கிரிமினல் கேஸில் மாட்டின உடனே சஸ்பென்ஷன், ரெஸ்டோரேஷன் இல்லை. இங்கே நமக்கு ஐடி ஆக்டு, அவனுக்கு அப்படி இல்லை. நீ 30 நாள் ஆன உடனே ஸ்டாண்டிங் ஆர்டர் படி இவன் ரிலீஸ் பண்ணணும். 30 நாளைக்கு மேலே சஸ்பென்ஷனில் வைக்க முடியாது. இல்லை 60 அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய அந்த அந்த சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸு கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லை. அப்போ அதை வந்து அவன் ரொம்ப அதுக்கப்புறம் தான் அவங்க இதை சொல்லி சொன்னாங்க. அதாவது ஒரு ஒர்க்கர் போராடுற நேரத்தில் இப்போ நம்ம ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸு பெங்களூரில் நடந்துச்சு. அதில் அவர் அனந்த சுப்பராவ் பேசும்போது அவர் தெளிவாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நான் அவங்க இந்த மாதிரி சொல்லும்போது நீ இப்படி செய்யாத, இந்த கோரிக்கை வைக்காதன்னே சொன்னோம். முதல்ல வந்து நமக்கு டூ பில்லர் பாலிசி இருக்கணும். ஒன்று நம்ம ஒர்க்கருடைய இன்ட்ரெஸ்ட்டு, அதே மாதிரி அந்த துறையை பாதுகாக்கிறதுக்கான விஷயமும் சேர்ந்த விஷயம். நீ அரசு ஊழியர்னு மாத்திரம்னா என்னைய மட்டும் பாதுகாத்துக்கோ, என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், எவன் நாசமாக போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது அது பொருத்தமான விஷயம் கிடையாது. அப்போ அந்த மாதிரியான இது எடுக்கக்கூடாதுன்னு அந்த கூட்டத்திலேயே நேரடியாக போய் அவங்கள்ட்ட போய் பேசுகிறார். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த நேரம் வந்து எங்களுக்கு அந்த அரசு ஊழியர் மாதிரி சம்பளம், அரசு ஊழியர் மாதிரி எனக்கு பென்ஷன் அப்படின்ன உடனே அவங்களுக்கு பென்ஷன் இல்லாமல் போச்சு. பென்ஷன் இல்லைன்ட்டான். என்ன காரணம்னா, உங்களை வந்து நாங்கள் இப்போ தான் அரசு ஊழியராக மாற்றிருக்கோம். 2003 அதுக்கு 2004க்கு பின்னால் பென்ஷன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆக்டுங்கிறது வந்திருக்கு.
3க்கு அப்புறம்
அதனால உங்களை எல்லாத்தையும் அந்த பென்ஷனுங்கிற வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி பென்ஷன் வாய்ப்பை மறுத்துட்டான்.
கிடையாது.
இப்போ பென்ஷன் வாய்ப்பு கிடைக்கல அரசு ஊழியராகி.
அரசு பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா அதுக்கு பின்னாடி தான் அப்சர்வ் பண்ணுறான். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரசு துறையாக இருந்து போக்குவரத்து கழகங்களாக மாறுது. அந்த அதுக்கு அதாவது 72க்கு முன்னால் அரசு துறையாக இருந்து போக்குவரத்து கழகங்களாக மாறுது. மாறும்போது இவன் சொன்னது, அங்கே 10 வருஷம் நீ வேலை பார்த்தாலே உனக்கு அரசாணை 378 இப்படி பென்ஷன் தாரேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக அந்த வழக்குகள் நடந்து அங்கேருந்து கார்பரேஷனாக மாறும்போது இவனுக்கு நம்ம பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஜிஓ 378 அவங்கள
இதே தொழிற்சங்கங்கள் அரசு துறையிலையும் தொழிற்சங்கம் இருந்துச்சு, இங்கேயும் தொழிற்சங்கம் இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் வந்து நம்ம அங்கே பென்ஷனை உத்தரவாதப்படுத்தி வாங்கி கொடுத்துருக்கோம். இல்லை தொழிற்சங்கம் வந்து நீ சொல்றீங்களே அரசு துறையாக இருந்தால் நம்ம வந்து மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த மாதிரிலாம் கிடையாது.
இன்னைக்கு தோழர்
அப்போ அது ஒரு கேரண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பென்ஷன் கேரண்டியை நம்ம அன்னைக்கு உறுதிப்படுத்தியிருக்கோம், போராடி உறுதிப்படுத்தி கொடுத்துருக்கோம்.
வாங்க.
இப்போ அந்த விஷயங்களை நம்ம தோழர்கள் அதை கொஞ்சம் இதாக படிப்பினையாக எடுத்துக்கணும். இந்த ஆந்திரா.
இன்னைக்கு பழைய